Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு கார பணியாரமும் தக்காளி சட்னி ரெசிபி வந்து பார்த்துடலாம். தக்காளி சட்னியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெரிய வெங்காயம் வந்து நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குவாலிட்டி வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் குட்டி குட்டி தக்காளி வந்து ஒரு பத்து தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி சட்னிங்கும் போது கொஞ்சம் தக்காளி நிறையா ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயத்தை வந்து கம்மி பண்ணிடுங்க. இது கூடவே கருகாப்பில் வந்து கொஞ்சம் நான் தாராளமாகவே போடுறேன். ஏன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து எனக்கு பிடிக்கும். அதனால உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து லைட்டாக மணத்துக்காக மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு வரமிளகா ஆட் பண்ணி லைட்டாக வந்து புளி சேர்த்து நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நான் இட்லி தோசை மாவு தான் வந்து பணியாரத்துக்கு எடுத்துக்கிறேன். நான் வேறு எந்த மாவும் இதுக்கு வந்து நான் தனியாக அரைக்கல. இப்போ ஆற வச்சது வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு எண்ணெய், கடுகு, கருகாப்புல் மூணையும் போட்டு தாளித்து வந்து சட்னியில் வந்து கொட்டினிங்கன்னா சூப்பராக தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம பணியாரத்துக்கு வந்து தாளிப்பு வந்து செய்யணும். அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாக வந்து எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கான அளவை வந்து போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் நிறையா போட்டால் பிடிக்கும். அதனால் நான் வந்து நான் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நான் குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண வந்து கருகாப்பில், பச்சை மிளகா, வரமிளகா இது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா வந்து ஆட் பண்ணிவிட்டு இது வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்குனா போதும். ரொம்ப வந்துட்டு ப்ரௌன் கலர் ஆகணுங்கிறது கிடையாது. அப்போ தான் வந்துட்டு அது கடிப்படும் போது பணியாரம் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மாவு கூட இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு கலக்கிக்கோங்க. மாவில் வந்து லைட்டாக உப்பு இருக்குது, ஆனால் நான் வெங்காயத்தில் வந்து உப்பு போடலை. அதனால் தேவையான அளவு வந்து நான் உப்பு போட்டு நல்லா வந்துட்டு கலக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா வந்து ஈவனாக கலக்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு இல்லைன்னா ஒவ்வொரு சைட்லேருந்து உப்பு அப்படியே இருக்கும். அதனால் நல்லா வந்துட்டு கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலக்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து பணியார பாத்திரம் வந்து வச்சிடலாம். பணியார கல் வந்து நல்லா வந்துட்டு காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் கீழே ஒட்டாமல் வந்து வரும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு முக்கால் குழி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. என்னோடய கரண்டி வந்து பெரிய கரண்டிங்காட்டி நான் கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டேன். நீங்கள் முக்கால்வாசி ஊற்றினீங்கன்னா திருப்பி போடும்போது வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ இது நல்லா வந்துட்டு வெந்து வரட்டும். ஆனால் சைடில் ஒட்டாமல் வரணும். அதுக்காக வந்து நம்ம லைட்டாக மேலே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து லைட்டாக வந்து சைட்லெல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்தங்காட்டி நம்ம வந்து இது திருப்பி போடலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணி நான் திருப்பி போடுறேன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துட்டு மாவு அங்கேயும் இங்கேயும் போகாமல் அழகாக வந்துட்டு பணியாரம் வந்து திரும்பி வந்துடும். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து திருப்பிட்டுருக்கேன். நீங்கள் எப்படி நார்மலாக வந்துட்டு பணியாரம் திருப்பி போடுவீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி டெக்னிக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போது ஒரு சைடு வெந்துருச்சு. இன்னொரு சைடு வெந்ததுக்கப்புறமா இப்போ நான் திருப்பி போடுற பாருங்கள். ஒரு கத்தியோ இல்லை வந்து ஒரு ஸ்பூனோ வந்துட்டு அதை வந்து குத்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஒட்டாமல் வரும். அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ வந்து நான் பணியாரத்தை வந்து எடுத்துடுறேன். இப்போ எடுத்து தனியாக வந்துட்டு போட்டுடலாம். போட்டுட்டு இதே மாதிரி வந்து நான் எல்லா மாவும் ஊற்றி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துச்சு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.